இங்க ஒரு வீட்ல அப்பா பொண்ணு வீட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணோட அம்மா மண்ணெண்ணெயை எடுத்துட்டு பின்னாடி இருந்து வந்து அந்த பொண்ணு மேல ஊத்திடுறாங்க. ஊத்துன அடுத்த செகண்டே அந்த பொண்ணோட அப்பா தீய கொளுத்தி அந்த பொண்ணு மேல போட்டுட்டு இவங்க ரெண்டு பேருமே டோரை லாக் பண்ணிட்டு வெளியில போயிடுறாங்க. அந்த பொண்ணு தீயில அவதிப்படுறத பார்த்த இந்த அம்மா அப்பா ரெண்டு பேருமே கதறி அழுகுறாங்க. ஆக்சுவலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணோட கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகிட்டே இருந்திருக்கும். ஒரு நாள் இவங்க வீட்டுல ஒரு கபோர்ட்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு வருது, என்னன்னு பாக்கலான்னு இவங்க வீட்டுல உள்ள எல்லாருமே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அவங்க அப்பா ஒரு சின்ன கட்டையை எடுத்துட்டு அந்த டோரை திறந்து பார்த்தா அதுக்குள்ள அந்த பொண்ணு பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்து இருக்கா. இந்த பொண்ணு வெளியில போய் விளையாண்டா அது சரியாயிடுமேனு வெளியிலனா போய் விளையாண்டு பாக்குறா. இவள ஒரு குளத்துல நின்னுட்டு இருக்கிறப்ப நிறைய கைகள் இவள புடிக்கிற மாதிரி வருது. அது இவ கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேது. இதனா பாக்குற அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே உன் பொண்ணுக்கு பேய் தான் புடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துக்கு அந்த பொண்ணு அங்க வந்து உன் வேலையை பார்த்துட்டு போயான்னு மரியாதை இல்லாம திட்டிடுறா. இதனா பார்த்த அவங்க அம்மா அப்பா ஒரு பெரிய மந்திரவாதிட்ட இந்த பொண்ணை விட்டு அந்த பேயை ஓட்டிடலாமேன்னு பார்த்தா அந்த மந்திரவாதியாலேயே இந்த பொண்ணை எதுவுமே பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேருமே சைக்காலஜிக் டாக்டரனா போய் பார்த்து நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. உங்க பொண்ணை கொல்றதை தவிர வேற எதுவும் பண்ண முடியாது, அந்த பொண்ணுக்குள்ள இருக்கிற அந்த பேய் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திட்டே தான் இருக்கும். இதனா கேட்ட அவங்க அம்மா அப்பாவும் மனசை கல்லாக்கிட்டு அந்த பொண்ணை கொன்னுடுறாங்க.